பாக்கி இருக்கிற பிள்ளைவெல்லாம் வந்து இதை சாப்பிட்டுக்குங்க. வாரத்துக்கு 2 சாத்திடுங்க சார். வாங்கம்மா வேணாம். உட்காரு. இங்கே பாருங்க ஸ்கர்ட்டு ஆகுது. ஒரு 1-1.5 மாதம் இருக்கும். இப்போதான் வந்து ஒரு அவ்வளோதான்ப்பா வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன போ அந்தாண்ட போ, உதவின்மா பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு, ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் என்ன வேலை போயிட்டுருக்குன்னா, காலையிலேயே நம்ம வீட்டு வாசல்லே வண்டிக்காரர் இருந்தார். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் சூப்பராக வச்சுருந்தாரா, அதனால் காலை கருக்கல்லே வாங்கியாச்சு. ஒரு மீன் இல்லை, ஒரு 5-6 மீன் கலப்பு மீனாக. அந்த அளவுக்கு நிறையெல்லாம் இல்லை, சும்மா எண்ணி பார்த்தா ஒரு 10-12 மீன் இருக்கும். இது ஒன்று மீன் தான் பல்க் மீன். இது வந்து செங்கால மீன், சங்கரா மீன் சொல்லுவாங்களா அந்த மீன். அதை போட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். ரசம் வச்சுட்டு வறுத்துலான்னு பார்த்தேன், வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அதுதான், ஏன்னா வந்து சிலிண்டர் பிடுங்கிட்டு போயிடுச்சு. நல்லவேளை காலையிலே பசங்களுக்கு அந்த சோயாபீன் போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அதை பண்ணி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு டீ போட்டு கொடுக்கலான்ட்டு ஒரு பக்கம் டீயும் ஒரு பக்கம் தோசையும் ஊற்றுனா அப்படியே கேஸ் நின்றுடுச்சு. அது 4 நாளாக கேஸுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம், கேஸ் வண்டி வரவே இல்லை. அதனால் இன்றைக்கி உக்காந்துருக்கோம். காலையிலேருந்து ஃபோனும் எடுக்க மாட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கணும், கேஸ் இருந்தால் அதிலே வச்சுருவேன். இன்றைக்கி அடுப்பில் தான் தூக்கி போட்டு வைக்கணும் போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொல்லையிலையும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த இதெல்லாம் கொத்தி விட்டுக்கிட்டு அந்த பக்கம் அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் மண்ணை மறுபடியும் மறுபடியும் அப்படியே கிளறி விட்டால் தான் கொஞ்சம் கொஞ்சம் மழை தூறுறதுக்கு அதுக்கும் நல்லாயிருக்கும் மண். இல்லைன்னா வந்து அப்படியே களிமண் மாதிரி ஆகிடும், கட்டாந்தரை மாதிரி அப்படியே மாறிடும். அதனால் அவங்களுக்கும் சாப்பாடு இருக்குது. கொஞ்சமாக குழம்பு வச்சுட்டு வேறு ஏதாவது தான் வைக்கணும். இந்த பொருவா பொடி வாங்கினா நல்லாயிருக்கும், அதுதான் கிடைக்கவே மாட்டேங்குது நம்ம வீட்டில். நீ நினைக்கலாம் என்னம்மா எந்த நேரமும் மீன் கறி அப்படின்ட்டு, ஒரு வேலையாக முடிஞ்சிடும். இப்போ ஒரு சாம்பார் ரசம்னு வச்சோன்னா அதுக்கு ஒரு தொட்டுக்க நாங்கள் பண்ணணும், குழம்பு தனியாக வைக்கணும், அதுக்கு ஒரு தொட்டுக்க நாங்கள் பண்ணணும், அதுக்கு ஏதாவது அது ஒரு 2-3 வேலையாகிடும். இந்த மாதிரி மீன், அப்புறம் நான்வெஜ்ஜில் வந்து மீன் தான் அதிகபட்சம் வாங்குவோம். இந்த கறிக்கான வேலைலாம் கிடையாது. இதெல்லாம் மீன் குழம்பா வச்சிட்டோன்னா காலையில் இப்போ வச்சோன்னா இந்த டயத்துக்கு மணி 11 ஆகுதா, 11 மணிக்கு நான் குழம்பு வச்சேன்னா மதியமும் ஆகிடும். அதே இது தோசையோ இட்லியோ வச்சு நைட்டுக்கு முடிச்சுப்போம். ஒரு வேலை வச்சா அது 2-3 வேலைக்கு அப்படியே தொடர்ந்து வந்துடும். அதுக்கு மக்கியானாலும் நாங்கள் வச்சுப்போம் குழம்பு. ஏன்னா அதிக குவான்டிட்டி வைக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அடுத்த நாளும் ஊற்றிப்போம். அதனால் வந்து ஒரு 1.5 நாள் மீன் குழம்பு வந்து நாங்கள் வச்சு யூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்து இப்போ ரீசெண்டாக போன வீடியோ போட்டோம் இல்லையா, அதில் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன வந்து கடையில் அரிசி என்னமோ கேட்டிருந்தாங்க, கடை அரிசி வாங்கி யூஸ் பண்ணுறதுல நீங்கள் என்ன குறைஞ்சி போயிடுவீங்களா, ரேஷன் அரிசியை வாங்கி, அது ஒரு மாடுலேஷனில் அது ஒரு மாதிரி கேட்டிருந்தாங்க, மறந்துட்டேன். ஆனால் இதுதான் மீனிங்கு. கடை அரிசி வாங்கி ஒரு வேளைக்கு ஆக்கி திங்க முடியாதா, ரேஷன் அரிசி தான் ஆக்கி திம்பீங்களா அப்படின்ட்டு. இதில் என்ன இருக்குது, 1000 பணம் காசு இருந்தாலுமே நம்மளோட மனசு, நம்ம சாப்பிடும் உணவு முறை எப்படியோ அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். சாப்பிட்டு பழகிடுச்சு, எங்கள் எல்லாருக்குமே சாப்பிட்டு பழகிடுச்சு. ஒரு மாசத்துல அரிசி சரியில்லைன்னா அந்த மாசத்துல அரிசி நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், கடை அரிசி தான் போகும். நல்லா இருந்ததுன்னா அதை வச்சு யூஸ் பண்ணிப்போம், அவ்வளோதான். அது ஏன்னா நல்ல பழக்கம் தான். பசங்களுக்கும் வந்து எந்த நேரமுமே வந்து டாப்பில் தான் நீங்கள் உட்காந்துருக்கணும், இறங்கி வரக்கூடாது, அந்த பழக்கமே இருக்கக்கூடாது. பணங்காசு இருக்கும் போதும் எப்படி வச்சுக்கிட்டு வாழணுன்ட்டு தெரியணும், இல்லாத போதும் அதை எப்படி ஃபேமிலியை மேனேஜ் பண்ணி வாழணும் அப்படின்ட்டு தெரியணும். அதனால நம்ம அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பொம்பளை பிள்ளை வச்சுருந்தா, பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோலும் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்கவுங்க ஃபேமிலியை அவங்கவுங்க நல்லபடியாக முன்னேற்றி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம. அதனால் வந்து அந்த மாதிரி நினைக்கிறது கிடையாது. ஆனால் சில பேரும் சொல்லியிருந்தீங்க, பரவாயில்ல உள்ளதை உள்ளபடி சொல்கிற இலக்கியா அப்படின்ட்டு. நம்ம சமைச்சு சாப்பிட்றத தானே சொல்ல முடியும், நான் ஒன்றும் எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் போட்டு சொல்லலையில. ஆமாம், விழுந்துருப்பது. ஏய் மௌலி, எங்கங்க ஓடுது?
அந்த இது பூந்து அப்படி பூந்து போயிட்டு வருது.
அந்த சோள செடியை முக்கால்வாசி அதுதாங்க உள்ளே பூந்து பூந்து இது பண்ணுது,
அது தொட்டோடனே மடக்க முடிஞ்சுதுன்னா
மடக்குன்னு முறிஞ்சுக்குது. இதை நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒரு குண்டா. நீங்கள் எந்த செடியில் மீன் தண்ணி ஊற்றுனாவா செடி சூப்பராக வளரும்.
தண்ணி தூக்கி அந்த செடியில் ஊற்று. செடி சூப்பராக வளரும். ஆ,
நம்ம போனோன்னா பாம்பும் இதுவும் வரும், கவுச்சடிக்குதுல அதில். எங்கள் சாண்டிலாம் இப்போ வந்து வெஜிடேரியன் ஆயிடுச்சு. நாங்கள் அதுக்கு வந்து இந்த கவுச்சிங்கிறதே கொடுக்கறதில்ல. எப்பயாவது குழம்பு வச்சு இந்தாங்க அத்தை, எப்பயாவது குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட்டோன்னா அந்த குழம்பு ஊற்றி லைட்டாக இது பண்ணி தருவோம்.
அதில் ஊற்றிடுமா போய்.
இல்லை மீன் குட்டியில் ஊற்றிருங்க அத்தை. மீன் குட்டியிலேருந்து விரால் மீன் இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்கு எல்லாம். நேற்று போய் பார்க்குறேன், என்னடா சிகப்பு சிகப்பாக தவக்கலை குஞ்சு மாதிரி மேய்துன்ட்டு கொர கொர கொரன்னு நல்லா இத்தனை இத்தனோண்டு. ஏங்க அது ரெட் கலரில் இருக்கு?
ஏன்டா அது எப்பயுமே
விரால் குஞ்சு வந்து ரெட் கலரில் தான் இருக்குமா?
இந்த சைஸ் வந்துன்னா பச்சையாக மாறிடும்.
பச்சை ஆகுமா?
ஆ,
என்ன கலர் கலராக பச்சை வந்தியா கலர் கலராக மாறுமா? இங்கே பாருங்க, இதுதான் மீன்.
ஃபஸ்ட்டு குஞ்சாக இருக்குது, ரெட் கலரில் இருக்கும்.
இந்த மீன் வந்து சத்தியமாக எங்களுக்கு வறுத்தாலும் பத்தாது, குழம்பு வச்சாலும் பத்தாது, மோந்துக்கு தான் ஆகும். நாங்கள் குழம்பு வச்சுட்டு கீரை தண்டு போட்டு வச்சிருமா, மாங்காவும் கீரை தண்டும் போட்டு இந்த மீனை குழம்பு வச்சிட்டோம்னு வச்சுங்க, அதை ரெண்டுத்தையும் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுப்போம். பாக்கி இருக்கிற பிள்ளையெல்லாம் வந்து இதை சாப்பிட்டுக்குங்க. அப்படிதான். அதனால தான் வந்து கொஞ்சம் மீன்லாம் வாங்குறதே கிடையாது. மௌலிண்டா மீன் வேணுமா? ஹேய் இங்கே வந்தா.
அது கவ்விட்டு ஓடின்னு சொல்லிட்டேன்.
ஏ செவுடுன்னு நினைக்கிறேங்க. இதை கூப்பிட்டேன்னா வரலையா? சாண்டியை பாருங்களா. சாண்டி இந்தா வாடாலே தெங்க புள்ளியே, வாங்கடி வயிறுக்குட்டி வாங்கடி. என்ன வேணும் உங்களுக்கு? சாண்டி மீன் வேணுமா? சாண்டி தெரிஞ்சிரும், இவ வந்து நம்மளை விஷத்தை வச்சிருவா அப்படி தெரிஞ்சு கொடுங்க அத்தை, அரிஞ்சு போட்டுக்கிறேன்.
சாண்டி வந்து என்கிட்ட வச்சுக்கவே வச்சுக்காது. அதுக்கு வந்து விஷத்தை வச்சிருவேன்னு சாண்டிக்கு தெரியும். இல்லை நான் தப்பு செஞ்சால் அடிப்பேனா, அதனாலே வந்து வராது. இதை அரிஞ்சு போட்டுருவா, அப்படியே போட்டுருவா.
அப்படியே நல்லாவே இருக்கு. நீ நினைக்க பொழுது வரைக்கும் மீனுக்கு பயன் பார்த்துக்கிட்டே இருக்க.
எனக்கு பேன் பார்க்குறேன்னா அந்த செதுலாம் இருக்கும் 1 2 அவ்வளோதான். போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். அல்வா துண்டு போல் இருக்குது. இதை பாருங்க, நல்ல மீன். வாரத்துக்கு 2 தடவை தான் அலசி விடுறோம். எப்படியோ கறி கருப்பாயிடுது.
அது எப்படி இது அப்படாம இருக்கும்?
அதான் கருவை விரவு இல்லை, கருவை விரவுனாலே கருப்பாக தான் இருக்கும்.
கண்டுபிடிப்பு மிச்சம் வரனா கருப்பாங்க.
இல்லை கருவை தான் நல்லா இதாக இருக்கும், கருப்பாக புகை இதாக வரும். ஆனால் நின்றும் எரியும். இந்த பெயிண்ட்டு, இந்த ஒயிட் கலர் பெயிண்ட்லாம் வந்து இந்த பெயிண்ட்டு போல். அது என்னது, என்ன பெயிண்ட்டுங்க, என்ன பெயிண்ட்டு?
பெயிண்ட் தான்.
அது வந்து நார்மலான பெயிண்ட்டு. இந்த எல்லோ கலரில் இந்த புள்ளி புள்ளியாக வச்சோம் பாருங்க, அது வந்து வாட்டர் பெயிண்ட்டு போல் இருக்குது. அந்த புள்ளி வச்சு ஒரு 4 நாள் கழிச்சு அலசி விட்றா புள்ளி போயிடுச்சு. வெறும் கோலம் மட்டும்தான் இருக்குது. பரவாயில்ல, அடுத்த தடவை வந்து பார்த்து போகணும் விட்டாச்சு. இப்படியே மொட்டையாக இருந்தால் நல்லா இருக்காது. நம்ம என்ன எந்த நேரமுமா கோலம் போட்டுக்கிட்டு இருக்க போகிறோம். அதனால் வந்து பெயிண்டால் விட்ட கோலம் எவ்வளோ பரவாயில்ல.
குளிச்சுட்டு சமைக்க போறியா?
ஆ
குளிச்சுட்டு சமைக்க போறியா?
சரி, அந்த நல்ல பழக்கம் எனக்கு கிடையாது. வேலையோட வேலையாக எல்லா வேலையும் முடிச்சிடணும். எப்படி எப்படி கிடந்துச்சு அடுப்பு, ரொம்ப ரணக்கொடூரமாக கரையேன்னு கிடந்தது. அலசி விட்டு அது எதுக்கு அது மேக்கப்பை பண்ணாதான் பார்க்க நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அப்படியே கையோட இங்கே ஊற்றி விட்டுட்டு இதையும் ஊற்றிட்டுனா முடிஞ்சிருச்சு.
கோலம் போடுறதா?
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க, இந்த இது கோயிலுக்கு போனான்னு சொன்னல, ஏன் இலக்கியா வயசாக ஆயிடுச்சு கோயில் குளமா சுற்றுறீங்க, ஒரு காஷ்மீர் அந்த மாதிரிலாம் போயிட்டு வாங்க அப்படின்னு. போகணுன்னு ஆசை தான், ஆனால் என்ன பண்ணுறது, போக வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லாமல் இளமை இருக்கும் போது கோயில் குளம்லாம் சுற்றிட்டு வந்துடும். அதுக்கப்புறம்லாம் படியெல்லாம் ஏறி போய் அங்கேயும் இங்கேயும் பார்க்க முடியாது. வயசான காலத்தில் ஏற முடியாமல் நான் இப்போ அதிகபட்சம் பார்க்குறது 2 பேர் பிடிச்சிட்டு வந்து அந்த படி மேலெலாம் நாங்கள் பழமுதிர் சோலையும் போயிருந்தோம். அங்கே அந்த படி மேலெலாம் பொறுமையாக ஏற்றி முடியல அவங்களால, வயசாயிடுச்சு, முடியல. அந்த காலத்தில் நம்மளுக்கு நம்ம சூழல் எப்படி இருக்கோ போக முடியாது. அதனால் வந்து இளமை இருக்கும் போதே போயிட்டு வரோம். மற்றபடி ஒரு 40 வயசு ஆகட்டும், அப்போ காஷ்மீர் போவோம். காஷ்மீர் போய் ஆப்பிள் பறிச்சுட்டு வரோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து திருப்தியாக பொறுமையாக உட்காந்து சமைக்க முடியும். அப்படியே சும்மா எஸ்கு புஸ்கா ஒரு கோலத்தை மட்டும் விட்டுறேன். ஆய், இந்த காக்காலாம் ஷெட்டு போட்டதுனால வீட்டுக்குள்ளே வர முடியல. சுத்தமாக ஃபுல்லாக நம்ம வீட்டில் ஷெட்டு போட்டோம். இங்கே பாருங்க, இந்த ஷெட்டு இது வரைக்கும் நான் காட்டல, ஆனால் வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. இங்கே அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த இடத்துல வந்து வெயில் அடிக்கும். நம்ம இங்கே உட்காந்து ஏதாவது பாத்திரம் ஏதாவது கழுவுனாலுமே காக்கா நம்ம தலையில் டைரெக்டாக வந்து போட்டுருவாரு. அதனால வந்து ஃபுல்லாகவுமே ஷெட்டு போட்டாச்சு. கத்திக்கிட்டே கிடக்கு. அவ்வளோதான், கோலம் முடிந்து விட்டது. அந்த மாதிரி இந்த வாசல்ல சாத்திருங்க சாத்திருங்க. கோழியெல்லாம் ஒரு வாரமாக எங்கள் கோழிலாம் வந்து 10, அதுதான் 10 நாளாக இருக்கும்.
ஒரு வாரமாவா? 10 நாளாக அடைச்சி வச்சிருக்கு.
10 நாளாக வந்து சிறையில் அடைப்பட்ட கிளி போல் எங்கள் வீட்டு கோழிலாம் அடைஞ்சிருக்கு. ஒரு கோழியும் நம்ம வீடியோலாம் பார்க்க முடியாது பாருங்க. ஏன்னா வந்து எல்லாமே இப்போ தான் வளர்ந்து வருது. கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்ல. அப்படியே போய் என்ன பண்ணுது, அந்த ஈரமாக இருக்கிறதுக்கு அதுக்கும் வெயில் அடிக்குதா, அந்த இடத்துல போய் படுக்கணும்னா அப்படியே 4 சீச்சை தான் இப்படி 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 சீச்சு தள்ளிட்டு செடியெல்லாம் மல்லாக்க கறந்து செத்து போயிடுது. அதனால வந்து ஆக்கி ஆக்கி வைக்கிறோம் சாப்பாடை. சாப்பாடு, அரிசி, சத்து மாவு அப்படின்னு போயிட்டுருக்கு கூண்டுக்குள்ளே. ஒன்றுத்தையும் வெளியில் விடுற பாடா இல்லை. வந்துச்சுன்னா முடிஞ்சிருச்சு. இந்த சோளம் நம்ம அப்படியே லைட்டாக அது உள்ளே பூந்து போனாலுமே டபக்குன்னு உடஞ்சிக்குது. அதனால போகவே பயமாக இருக்குது. இந்த மௌலிக்கே அதில் தான் கொண்டாட்டம். என்ன சொனையா அரிப்பு கேட்குது போல இருக்குது. சொனையாக இருக்கிறதால போட்டு அதில் உருளுது போல். இன்னைக்கு காலையில் சட்னி அரைச்சிட்டாங்க. இந்த மணிகண்டன் என்ன பண்ணிட்டான், எனக்கு பொடி தான் வேணும்னு இருக்கிற பொடியெல்லாம் வச்சு சாப்பிட்டு போயிட்டான். அது என்னமோ அவன் ஒரு பொடி பிரியர். போதும் இல்லைங்க, போதும்.
ஆமா, இன்னும் நிறைய போட்டால் நல்லா இருக்கும்.
நிறையா போட்டால் சத சதன்னு போயிடும்.
அப்போ இனிப்பாக இருக்கும் குடிக்க ஒரு மாதிரியா டேஸ்ட்டு.
இனிப்பாக இருக்குன்னா மாங்காய் போடுறோம் சாமியே. இதுக்கு மேலே நம்ம வெங்காயம் போட்டோம்னா 1/2 கிலோ வெங்காயம். ஆனால் வெங்காயம் பெருசு பெருசாக இருக்குது, பல்க் பல்காக.
என்ன பிரச்சனை வாங்கி விட்ட என்ன பெருங்காயத்தை நறுக்கி போட்டு சொல்ற?
அதுதான் உண்மை. சரி, பெரிய வெங்காயத்தை தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன். அத்தை வந்து சின்ன வெங்காயம் இருக்குது பாப்பான்னாங்களா.
எங்கள் சின்னத்தை வந்து பாப்பான்னு கூப்பிடுவாங்க என்ன, பாப்பா பாப்பா பாப்பாம்பாங்க. பெரியத்தை வந்து சில நேரம் இலக்கியான்னு கூப்பிடுவாங்க, சில நேரம் வந்து இலக்கியான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதான் இலக்கியான்னு தான் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்பான்னு கூப்பிடுவாங்க. அப்பா இந்தாப்பா அப்படிம்பாங்க, இந்தாப்பா எடுத்துக்கோ அப்படிம்பாங்க. அப்படிதான். மற்றபடி டா சி போ இந்தா ஏய் அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்க. அது வரைக்குமே உண்மையாகவே அது வரைக்குமே அத்தைகளாக கிடைச்ச வரைக்கும் ரெண்டு பேர்ட்டையுமே நான் கொடுத்து வச்ச பொண்ணு தான். சின்னத்தைகிட்ட சொல்லுவேன், மணிகண்டனோட அம்மாட்ட, அத்தை 1000 பேர் மருமகளாக உங்களுக்கு வந்தாலும் மூத்த மருமவ நான் தான், என்னை தவிர யாரும் உங்களை பார்த்துக்க முடியாதுன்னா அது உண்மைதான் பாப்பா, அவன் பொண்டாட்டிட்ட தான் நான் எங்கே இருக்க போகிறேன், உன் கூட தான் வந்து இருப்பாம்பாங்க. வீடியோ ஏன் இப்போ அடிக்கடி லாங் வீடியோ எடுக்கிறது இல்லைன்னா, இது என்ன மாதம்? ஆவணி. ஆவணி வந்து முகூர்த்த தேதி அதிகமாக நான் வந்து புக்கிங் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் இன்னைக்கு என்ன 3ஆம் தேதி, இன்னைக்கு ஈவினிங் தான் கிளம்புதா? ஆமாம், இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வெளில போகுது. அதனால் வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஓனாக எடுத்தாலும் ஆடலும் பாடலுமாக தான் இருக்கும்.
பரவாயில்ல, நான் போகல.
அதான் டிரைவர் போட்டுக்க சொல்லிட்டேன் இந்த தடவை, கொஞ்சம் லாங்கில் தான் டிரைவர் போட்டு ஓட்டுங்க அப்படின்னுட்டேன். அதனால் இந்த ஆவணி மாதம், வைகாசி, தை இந்த மாதிரி மாதத்துலலாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். வீடியோவும் அவ்வளோவா என்னால் போட முடியாது.
நாங்கள் அடிபட்டுருவோம்.
அடிபட்டா திங்காமல் இருப்பீங்களா? ம் போதுங்க, வாங்க எடுத்து வச்சிரும். வெந்தயம் போட்டாச்சு, வெங்காயம் இங்கே பாருங்க, சுற்றி இந்த மாதிரி எண்ணெய் தெறிக்கிறதுனால தான் அடுப்பு சீக்கிரமாக அப்படியே கருப்பாக மாறிடுது. அவ்வளோதான், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு தாளித்து ஊற்ற வேண்டியதான். இந்த ஈய பாத்திரம்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க இல்லைக்கியா நீங்கள். இதுக்கு வந்து இந்த அடுப்புக்கெல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு ஈய பாத்திரம் தான் யூஸ் ஆகும். நான் அதிகபட்சம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதுலேயே ஈய சட்டி அந்த மாதிரி ஈய பாத்திரத்தில் இப்போ வந்து ஈய பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. குழம்புக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இந்த சில்வரு மண் சட்டி. வாங்கம்மா, வேணாம் மினிக்கியம்மா, அங்கே இருங்க நாத்தனார் வராங்க, வா வா வா,
கிளாஸ் போயிட்டு வருகிறேன்.
வாங்க வாங்க
இன்னும் மணுக்கு மணுக்கு என்ன குழம்பு வைக்கிறீங்க?
உக்கார். மணக்க மணக்க மீன் குழம்பு. தருண் வந்துட்டானா?
தருண் 2:30க்கு தானே வருவான். நான் இப்பதான் கிளாஸ் முடிச்சு வரேன்.
ம் இப்போ என்ன என்ன இதில் இருக்க நீனு?
இது ரெண்டு பிடிச்சிருக்கா.
இது இதே அழகா இருக்குது காட்டு.
ரெண்டு இருக்கு.
இது முடிச்சுட்டு இதுக்கப்புறம் பாவாடை தைக்க போறேன்.
கொஞ்சம் பெருசாக தச்சிருந்தாலும் குட்டிமாவுக்கு போட்டு விடலாம். இத்தனோண்டு தச்சு என்ன இது?
ப்ராக்டிஸ் பண்றது இதானா? நீ நம்ம கத்துக்கிட்டோம்ல, இது தைக்க தெரியல, இதுக்கப்புறம் நம்மளே.
ப்ராக்டிஸே இந்த சைஸில் தான் பண்ணணுமா? காட்டுங்க.
ரெண்டு.
இங்கே பாருங்க, என் நாத்தனார் வந்து ட்ரெஸ்ஸு தச்சிருக்காங்க.
அந்த நூல் தான் மாத்தி போட்டுருக்கேன்.
தருணுக்கு போட்டுவிடு.
ஆனா அழுகுறானே.
இது நல்லா தான் படிச்சிருக்க, ஆனால் கொஞ்சம் நெளிவு வருது.
இது ஃபர்ஸ்ட் தைச்சது, ரெண்டாவது தைச்சது நல்லா இருக்கு.
ம், யாரு ஏன்?
அவங்க ஃபோன்லாம் எடுத்து வெளில அள்ளி போடுது.
சரி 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 சரி. இங்கே பாருங்க, ஸ்கர்ட்டு நல்லா இல்லை, பத்தாதே.
நீ போட்டுக்கோ.
கொஞ்சம் பெருசாக தைச்சாலும் சிமிஸ் மாதிரி குட்டிமா போட்டுக்கோ. அடுத்ததெல்லாம் வந்து அவங்கள்ட்ட நான் பெருசாக தைச்சி கற்றுக்கிறேன்னு. இது இப்போ தைச்சதா?
இது இன்னைக்கு இது
ஏ பரவாயில்ல பாப்பா, நல்லா இருந்து வச்சிருக்க. கொக்கி வைக்கல?
கொக்கி இன்னும் இல்லை. நீ இன்னைக்கு அந்த இதுதான் முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
இன்னும் கொக்கியா ட்ரைனிங் கொடுக்கல, காஜா
ஆ
கொக்கி நான் இது அன்னைக்கு தான்.
இருக்க.
இனிமேல் திங்கக்கிழமை தான். நான் வெள்ளிக்கிழமை கவர்மெண்ட் லீவு, சனி ஞாயிறு லீவு.
ஆ ஆ. அடுத்தது எம்பிங்கெலாம் கற்றுப்பியா?
எம்மிங் தான் இப்போ யாரும் போட மாட்டாங்களே.
ஒன்றும் பச்சே கேட்க மாட்டாங்கிறான். சோளத்தை அங்கேருந்து ஓடியாந்து சூனா பையன் இருக்கானா தருண்குட்டி, அப்படியே ஒரு 4-5 செடியை கொத்தோட அப்படியே பிடிங்கிட்டு போயிட்டான். அதுலேருந்து இந்த வீட்டு பக்கமே அலோட் பண்ணுறது கிடையாது. அப்படியே வந்துட்டு வாசலோடய ஓடிடுவான். என் நாத்தனார் தச்சிருக்க இந்த ஸ்கர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்கர்ட் தானே இதேல என்ன பெட்டிக்கோடா?
பெட்டி கோடுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து பெட்டிக்கோடா. இந்த பெட்டிக்கோடு எப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல பாப்பா, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தைக்க தைக்க இது எவ்வளவோ பரவாயில்ல.
தைக்க தைக்க தானே வரும்.
ஒரு வாரமாக அந்த லீவில், ஏன்னா நாங்கள் டூர்லாம் போனோம் இல்லையா, அந்த டூருக்கெலாம் போயிட்டு வந்ததுனால அங்கேயும் இங்கேயும் அலைச்சல், கல்யாண வீடு அந்த மாதிரி போனதுனால ஒரு வாரம் கிளாஸ் போகல. இல்லைன்னா வந்து பட்டுப்பாவாடை சட்டை தச்சிருப்பாங்க.
பாவாடை.
சரி இந்தாங்க, இதை பத்திரமா வச்சுக்கிட்டு தருணுக்கு போட்டு ஃபோட்டோ மேலே ஃபோட்டோ வச்சு வைங்க, பிடிங்க.
நாங்களும் கிளம்புறோம். நீ
அடுத்த தடவை கொஞ்சம் பெருசாக குட்டி அளவுலாம் எடுத்துகிட்டு போ.
நம்ம மிஷின் ரெடி ஆயிட்டுனா வீட்லயே தைச்சிருவேன்.
அதை மிஷின்லாம் வாங்கிட்டாங்க, வீட்லேயே மிஷின் வாங்கி போட்டு இன்னும் ரெடி பண்ணலை. அந்த அந்த இதெல்லாம் போடுவாங்க, நெட்டு அதெல்லாம் போட்டு செட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்னும் செட் பண்ணல, வீட்டில் அப்படியே இருக்குது. என்ன சாப்பாடு சாப்பிட்டு போலாயிரான்.
சரி பாய். போய் தானே செய்யணும். நான் போய் சாப்பாடு செய்யணும்ல.
குடும்ப இஸ்திரி.
அவர் தருண வேற அழைக்கணும்.
என்ன என்ன குழம்பு?
பாய். போய் தண்ணி இல்லை பாய்க்கல்ல ஜாமான் வாங்கிட்டு போகணும்.
சரி சரி.
பாய் அண்ணா, வரேன்.
ம்,
நீ பாய்.
இந்த குழம்பு கொதிக்குது,
எங்க செடி இருக்கு, நீ எங்க வச்சு புடுங்குற?
போதும்.
போதுமா?
ம், காலையிலேருந்து இந்த மீனுக்காக ஒருத்தி சோறு திங்காமலே கிடக்குறாம்மா
அது
இலக்கியா. பாவம் அந்த பொண்ணு, சோறு ஆக்கி கொடுக்க ஆள் இல்லை. போகிறாங்க. இவளே வீடியோ எடுப்பாளாம், நம்மளையும் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லுவாளாம். ஆனால் வந்து இப்படி சொல்லுவாளாம்பாங்க. அப்படிலாம் இல்லை,
மொத்த சூப்பராக குழம்பு வைப்பாங்க.
நல்லா வைப்பாங்க. என்ன நான் தான் சாப்பிட்டதில்லை. சின்னத்தை வைப்பாங்க நல்லா குழம்பு, பெரிய தைக்கி அந்த அளவுக்கு வைப்பாங்களா என்னன்னு தெரியல, நான் சாப்பிட்டது கிடையாது.
மத்த வைக்க சொல்லட்டுமா?
வேணாம் சாமி, இல்லை வேணாம்.
சூப்பராக இருக்கும். வாயேன்.
இல்லை, கொட்டை கொட்டையாக கிடக்கு.
இல்ல, நேற்று
இல்லைப்பா, நேற்று மாதிரி நான் நேற்று நல்லா தான் இருந்துச்சு.
நேற்று நல்லா இருந்துச்சு. திடீர்னு எனக்கு தானே தெரியும்.
ஆஹா, அவ்வளோதான்ப்பா. நம்ம வீட்டில் வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு 2-3 நாளாகவே சொல்லணும் சொல்லணும்னு பார்த்தேன். அதுக்கான சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. நம்ம வீட்டில் வந்து கார் வாங்கியிருக்கோம். நம்ம வீட்டுக்கு வந்து 7 சீட்டர் தான் செட் ஆகும். அதனால 7 சீட்டர் கார் தான். வண்டி புக் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
எத்தனை
ஒரு 1-1.5 மாதம் இருக்கும். இப்போ தான் வந்து ஒரு 4 நாள் ஆகுது.
நம்ம கோயிலுக்கு போகிறது.
அதான் ஒரு கோயிலுக்கு போகிற அன்னைக்கு 4 நாள் 4-5 நாள் ஆகுது.
அன்னைக்கு
கார் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு கிரே மாதிரியான ஒரு கலரு. நம்ம வீட்டில் ட்ராவல்ஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கே தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு ஒயிட் கலர் மஹேந்திரா இருக்கா, அதுவும் வண்டி மாற்றி மாற்றி விட்டுக்கலாம், ஓன் யூஸுக்கும் இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த கார் வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கா என்னான்னு சொல்லுங்கள். நம்ம வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்ட்டு இந்த வெடி வெடித்து எப்போதுமே எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாலும் சரி, இல்லை வந்து ஏதாவது ஒரு நல்லது சொன்னாலுமே நம்ம வழி இப்படி தான் சொல்கிறது. அதனால் வந்து ஐயோ என்ன நீங்கள் எடுக்கும்போது சொல்லலை, வாங்கும்போது சொல்லலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நானாக சொல்லாமல் இருந்தது கிடையாது எதையுமே. அதனால் இதுதான் நம்ம காரு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் வந்து பேர் நேம் போர்டெல்லாம் எதுவுமே வைக்கல. முதல் முறையாக வந்து திருச்செந்தூர்லேருந்து வேல் வாங்கிட்டு வந்து மட்டும் வச்சுருக்கோம். மற்றபடி வேறு எதுவுமே இன்னும் பண்ணலை. இனிமேல் தான் எல்லாமே ரெடி பண்ணி இது பண்ணோம். கொஞ்சம் அலைச்சல் இருக்குது இதுக்காக. ஒரு நாள் 2 நாள் இதுக்காக நம்ம இது பண்ணணும். சரி, நல்லா இருக்கா என்னான்னு சொல்லுங்கள். அது இன்னும் கொதிக்கணும் போல இருக்குது. இப்போதைக்கு கொதிக்காது. சட்டி வெம்பால குழம்பு.
என்ன இந்த குழம்பு என்ன குழம்பு? வெம்பால குழம்பா நொம்பால குழம்பா?
வெம்பால குழம்புனா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லுங்கள். நான் அப்படி தான் சொல்லுவேன். அதாவது மீன் குழம்பு தான். மீன் குழம்பு தாளித்து விட்டுறோமா, கொதிக்குதா, அந்த கொதிச்சு மீன் போடாமல் நம்ம எடுத்து சாப்பிட்றோம் பாருங்க, அந்த குழம்புக்கு அது புளிக்குழம்பு டேஸ்ட்டும் இருக்காது.
அது புளி குழம்பு.
அந்த குழம்புக்கு ஈடு இணை வேறு எந்த குழம்புமே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது மீன் குழம்பு வைக்கிற அன்னைக்கு மீன் போடுறதுக்கு முன்னாடி அந்த குழம்பை எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். வாயெல்லாம் ஊறுதே,
வாய் எச்சி ஊறுதே.
சாப்பிட்டாங்கணும் சாப்பிட்டாங்கணும். இல்லை இல்லை, அவருமா இது பண்ணுவோம். என்ன இலக்கியா என்னென்னமோ நினைக்கிறோம், நீ இவ்வளோ ஒரு இதாக இருக்கியேடா. இப்படிதான் சில பேருக்கு வந்து பேசாமல் இருக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு பேசுறது பிடிக்கும். நான் இப்போ பேசுகிறேன்னா என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா ஜாலியாக பேசுது இந்த பொண்ணு அப்படின்னு பிடிக்கும். சில பேர் அப்படியே சைலண்ட்டாக அமைதியாக அப்படியே ஒரு அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தில் வாழ்வாங்க. அவங்கள்ட்ட போய் நான் வள வள வளன்னு வளம்ப மாதிரி பேசுனேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஓவராக பேசுகிற, என்ன பேச்சு பேசுகிற அப்படின்ட்டு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அவங்க
காரணமே இருக்காது. அதனால வந்து நம்மளோட நேச்சர் எப்படியோ அப்படி இருந்தால் தான் லைஃப் லாங் வந்து மனசில் 1000 கஷ்டம் இருந்தாலுமே வெளியில் வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிடலாம். அந்த சிரிப்பு ஒன்றே நம்ம மனதுக்கு வந்து மருந்து. அது வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதனால எல்லா இடத்துலையும் லூசு மாதிரிலாம் சிரிக்கக்கூடாது. காரியம் இருக்கணும், சிரிக்கணும். லூசு மாதிரி சிரிச்சா அது ஒரு லூசுன்ட்டு பேசுகிறவங்களும் பேச மாட்டாங்க.
நம்மளுக்காக நம்மளை பார்க்குறவங்க என்ஜாயாக இருக்கணும், நம்மளும் என்ஜாய் பண்ணணும். அப்படிதான் இருக்கணும் லைஃபு. எல்லா நேரத்துலையும் கஷ்டம் இருக்கும் தான், அதை போட்டு மனசுலயே குழப்பிக்கிட்டே உட்காந்துருந்தோன்னா அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். இன்னொரு பொண்ணு வந்து அக்கா மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணுங்கக்கா அப்படின்னு. எனக்கே யாராவது மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்படியே மெச்சூர் ஆக ஆக எல்லாமே நம்மளா தெரிஞ்சுக்க வேண்டியதான். அதே போல தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு வரேன். அதனால் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கெலாம் நான் லாய்க்கு இல்லாத ஆள். ஏதோ வேலை செய்கிறேன்னா சுறுசுறுப்பாக இருக்கேன்னா அதை பார்த்துட்டு நீங்களும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருங்க.
இங்க கருப்பு உண்டு இல்ல?
ஆ, கருப்பு உளுந்து அது கொஞ்சம் மண்ணாக இருக்குது. நம்ம நாட்டு உளுந்து இல்லை, அது வந்து மண்ணாக உருட்டி உருட்டின்னு மண் இருக்குது. இட்லி தோசைக்குனா ஊற வச்சிருவோம், அந்த மண்ணெல்லாம் வந்து அதில் கரைஞ்சிரும். இதில் வந்து வறுக்கலான்னு பார்த்தோன்னா உருண்டை உருண்டையாக கல்லுகளாக இருக்குது. அதனால் அதை எடுத்து வச்சுட்டு வெள்ளை உளுந்து கொஞ்சம் இருந்துச்சா, அதனால் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறோம். இது வந்து இட்லி பொடி. எங்கள் அத்தை இட்லி பொடி சூப்பராக இடிப்பாங்க. அவங்க தான் இதை கொடுத்துருக்காங்க. கடலப்பருப்பு ஒரு 1/4 கிலோ இருக்குமா?
1/4 கிலோ.
ஒரு 1/4 கிலோ கடலப்பருப்பு. இது வந்து நம்ம ரேஷனில் துவரை கொடுப்பாங்கல்ல, வேகாது தெரியுங்களா? கடலப்பருப்பு மாதிரியே பெருசு பெருசாக இருக்குமே, அந்த பருப்பு வந்து நம்ம பொடி இதுக்கே யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் வந்துட்டா அடக்கட, நீ எப்ப பார்த்தாலும் நெருப்புல விளாடுறதுக்கு பாரு.
அப்பா விளாட்றாங்க, ஓடி போச்சு. அண்டாம்பெரிய அகண்ட சட்டி எடுத்துகிட்டு வந்தா என்ன பண்ணுறது? வாட்டமே வரல சாமி.
நீ அப்படி இப்படியா போதும். அது செஞ்சு போதும். நம்மளுக்கு என்ன அப்படின்னு நான் சொல்லலாம்.
பாப்பா பாப்பா வந்தீங்க, அப்புறம் நல்லா வறுக்கலின்னு வச்சுக்கோங்களேன். இறக்கிறவா எங்க கருத்து நீ
வெயிட்டு வெயிட்டு திஞ்சு வெயிட்டு புகை வந்துட்டு புகை வந்துட்டு மட்டும் திஞ்சு வச்சு.
இல்லத்தா, நல்லா தான் இருக்கே, நல்லா தான் இருக்கு. அந்த விதெல்லாம் வந்து புகை வருது. இந்த பாருங்க, நல்லா நல்லா தான் இருக்கு. இந்த இது திஷ்டி கழிச்சு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. நல்லா தான் இருக்கே. ரெடி. இந்தாங்க, இந்த இதை எடுத்துட்டு போங்க. ஆ அப்பா சுடுது, வாங்க சீக்கிரம். ஆ அவ்வளோதான். இது தூக்கி திரும்பி சத்த அடுப்பில் வைக்கட்டுமா? மிளகாவை. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. நீங்கள் சாப்பிடலங்க?
அது திரும்பி பார்க்காம கேட்கிற பத்தியா?
ஏன்
ம்.
அவ்வளோதான்ப்பா, வீடியோ முடிச்சுக்கிறேன். சாப்பிட போகிறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நல்லா சிறப்பாக சூப்பரான சாப்பாடு. காலையிலேருந்து மீனுக்கு காத்திருந்த கொக்கு போல் நானும் காத்திருந்து இந்த மீனை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன் வந்து நான் ஒரு மீன் வெறியர் பிரியர் எல்லாமே. சரி ஓகே, இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பொடி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு வந்து எப்போதும் போல் எங்கள் ஊரில் நாங்கள் இந்த மாதிரி வைப்போம். வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விழாவில் பார்க்கலாம். டாட்டா.